சரியா? இது என்னுடைய வேத புஸ்தகம். இதை நான் தினமும் வாசிக்கின்றேன். ஏனென்றால் என் தேவாதி தேவன், என் கர்த்தாதி கர்த்தர், என் ராஜாதி ராஜா எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் இந்த வேத புஸ்தகத்திலே அநேக ஆசீர்வாதங்களை, அநேக வாக்குத்தத்தங்களை, அநேக உடன்படிக்கைகளை சொல்லி இருக்கிறார். இதை நான் வாசிப்பதால், நேசிப்பதால், சுவாசிப்பதால், எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வசனங்களை நான் விசுவாசிப்பதால் இதில் சொல்லப்பட்டிருக்கிற அனைத்து ஆசீர்வாதங்களும் வாக்குத்தத்தங்களும் உடன்படிக்கைகளும் எனக்கு உரியதாகும். ஏனென்றால் நான் ஹல்லேலூயா. சரி, கடவுளுடைய பிள்ளைகளா, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26வது அதிகாரம் 26வது வசனத்திலிருந்து, அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பெற்று சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய வாக்கு சரீரமாக இருக்கிறது என்றார். பின்பு அவர் பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லாரும் இதில் பானம் பண்ணுங்கள், இது பாவ மன்னிப்புண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புதிய உடன்படிக்கைக்குரிய என்னுடைய ரத்தமாக இருக்கிறது என்றார். சரியா? இந்த 3 வசனம் தான். ஜெபம். எங்கள் கண்மலை எங்கள் மீட்பாளர்கள் எங்கள் கர்த்தாவே, எங்கள் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் தியானம் உங்களுடைய சமூகத்தில் பிரதியாக இருப்பதாக. ஆமென். உட்காருங்க எல்லாரும். இந்த வசனம் நாம் வந்து நிறைய தடவை கேட்டிருக்கோம் இல்லையா? ஒவ்வொரு முதல் வாரமும் மூன்றாவது வாரமும் நான் என்ன பண்ணுறேன், நான் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சொல்கிறேன். அதே போல் பாத்திரத்தையும் எடுத்து திராட்சை ரசத்தையும் எடுத்து என்ன பண்ணுறோம், ஸ்தோத்திரம் பண்ணி சொல்கிறோம் இல்லையா? ரைட்டு தப்பா? ஹலோ, ரைட்டு, சரியா? இந்த வசனத்தை பற்றி நான் உங்களை யோசிக்க சொன்னேன் நான். ஏன்னா இந்த காரியம் நடந்தது எப்போ அப்படின்னு நீங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா, எப்போ நடந்துச்சு இந்த காரியம்? சத்தமாக பேசுங்க. அது என்ன பண்டிகை? பஸ்கா பண்டிகை. பஸ்கா பண்டிகை கொண்டாடும் போது என்ன பண்ண இதை செய்வார். பஸ்கா பண்டிகைக்கு அதுக்கப்புறம் ஏதோ அர்த்தம் இருந்துச்சா? ஏன் அர்த்தம் இல்லை அதுக்கப்புறம்?
எல்லாம் திருதுன்னு முழிக்கிறீங்க. அதுதான் கடைசி பஸ்கா பண்டிகை. இன்னைக்கு யூதருக்கு பஸ்கா பண்டிகை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தேவையில்லாதது. ஏன்? பஸ்காவை நாட்டுக்குட்டி பலி கொடுத்தாயிடுச்சு இல்லையா? அன்று ராத்திரியில அவர் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணாரு, பாத்திரத்தை எடுத்து அவளுக்கு கொடுத்தாரு. எல்லாம் இது நினைவு செய்யுங்கள் என்றார், பாவம் மன்னிப்புக்காக செய்யுங்கள் என்றாரு. அப்ப அவங்களாம் அந்த பஸ்காவை கொண்டாடும் போது ஒரு என்ன பண்ணாங்க, ஒரு பழுதும் இல்லாத ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுத்தாங்க. அப்ப அந்த ஒரு பழுதும் இல்லாத தேவ ஆட்டுக்குட்டியை அவர் வந்தாரு. அதோட அந்த பஸ்கா பண்டிகை முடிஞ்சிருச்சு. ஆனா பஸ்கா பண்டிகைக்கு அப்புறம் அவர் ஒரு காரியத்தை செஞ்சுட்டு போறாரு. அந்த பஸ்கா பண்டிகையிலே அதை நீ கொண்டாட வேண்டாம், ஆனா இதை நீ கொண்டாடு. புரியுதா? இந்த காரியத்தை கொண்டாட சொல்றாரு. இந்த காரியம் எதுக்காக சொல்றாரு? என்ன நினைவு கூறும்படி. இங்க வந்து இந்த அப்பமும் திராட்சை ரசமுக்கு சொல்லப்படுறது. இந்த அப்பமும் திராட்சை ரசமும் வந்து ஒரு முக்கியமான பார்ட், சரியா? அதை பற்றி வச்சு தான் நம்ம பார்க்க போறோம். எல்லாத்தையும் நேற்று கேட்டேன் நான். எல்லாரும் சொன்னாங்க என்ன நினைவு கூறும்படி செய்யுங்க, என்ன நினைவு கூறும்படி செய்யுங்க. அவரை நினைவு கூறும்படி தான் நம்ம செய்கிறோம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அவரை நினைவு கூறும்படியாக எதுக்காக செய்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா நான் வந்து சில ஒரு 3 வசனம் எடுத்து வாசிக்க போகிறேன். எல்லாரும் யோவான் 14:2 எடுங்களா. அவர் ஒரு ஸ்தலம், அவர் ஒரு மேன்ஷன். நீங்கள் இங்கிலீஷில் படிச்சீங்கன்னாக்கா my father's house many mansion. ஏன்னா மேன்ஷன்னா என்னது? அந்த காலத்தில் ராஜாங்கிறத மாளிகை போல, அரண்மனை போல காரியங்கள் தான் மேன்ஷன் சொல்லுவாங்க. அதுதான் இங்கிலீஷில் சொல்லப்பட்டது. அப்போ ராஜாக்கள் இருந்தது போன்ற பெரிய பெரிய மாளிகைகள் அவருடைய பிதாவின் வீட்டில் இருக்குதா. அவர் என்ன பண்ண போறாரா? ஒரு ஸ்தலத்தை, ஒரு வீட்டை உங்க ஒவ்வொருவருக்கும் ஆயத்தம் பண்றதுக்கு அவர் போறாரு. போயிட்டு திரும்பி என்ன பண்ண போறாரு? திரும்பி வந்து உங்களை கூட்டு போக போறாரு. அப்ப திரும்பி வந்து கூட்டு போவாருன்னு சொல்லு, நான் எங்கே இருக்கிறேன்னு அங்கே நீங்களும் இருக்கும்படியாக, உங்க சந்தோஷ பரிபூர்ணமாகும்படியாக, இப்படி சமாதான பரிபூர்ணமாகும்படியாக நீங்கள் என்னோடு கூட இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? அது பாருங்க, இந்த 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 காரியம் நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து இந்த யூதர்களுடைய ஒரு முறைமையை நம்ம இங்க பார்க்கணும், சரியா? யூதர்கள் வந்து ஒரு முறைமை உண்டு. என்னன்னாக்கா, ஒரு ஆண்மகன் கல்யாணம் பண்ண போறான்னா ஒரு பெண்ணை பார்த்தான்னாக்கா அந்த பெண்ணை அவனுக்கு பிடிச்சி போச்சுன்னா அவன் என்ன பண்ணணும்? அந்த பெண் வீட்டுக்கு போய் விருந்து செய்யணும், சரியா? பெண் வீட்டுக்கு போய் விருந்து செய்து என்ன, ஆண் வீட்டார், மாப்பிள்ளை வீட்டார், பொண்ணு வீட்டார் எல்லாம் உட்காந்து அங்கே ஒரு காரியம் செய்வாங்க. என்ன, எல்லாம் பேசி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் முடிப்பாங்க. அப்போ வந்து அந்த மணவாளன் என்ன பண்ணுவான்னா, மாப்பிள்ளை என்ன பண்ணுவாருனாக்கா, அவர் வந்து ஒயின் குடிச்சிட்டு இருப்பார், திராட்சை ரசம் குடிச்சிட்டு இருப்பார். அந்த திராட்சை ரச கப்பு அவருக்கு நேர் எதிரில் வந்து பெண் உட்காந்துருக்கும், மணவாட்டி உட்காந்துருப்பா. இவர் என்ன பண்ணுவார், அந்த திராட்சை ரச கப்பை சொந்தக்காரர்கள் மூலமாக அங்கே கொடுத்து அனுப்புவார், சரியா?
அந்த பெண் அந்த திராட்சை ரச கப்பை வாங்கி அதுல இருந்து குடிக்கணும். சரியா? என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். அப்ப அந்த பெண் என்ன பண்ணணும்? அந்த திராட்சை ரச கப்பை வாங்கி அதுல இருந்து குடிக்கணும். என்ன குடிச்சால்னாக்கா அவள் என்ன பண்றா? அந்த மணவாளனை ஏற்றுக்கொள்கிறான்னு அர்த்தம். குடிக்கலைனாக்கா மணவாளனை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப குடிச்சதும் மணவாளனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். அப்ப மணவாளன் இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச பிறகு அவர் என்ன பண்ண, மணவாட்டிகிட்ட போய் பேசுவார். என்ன பேசுவார்னாக்கா, இப்போ இருக்கிற மாதிரி கிடையாது, எங்கள் அப்பா பைக் வாங்கி கொடுப்பான், எங்கள் அப்பா கார் வாங்கி கொடுப்பான், எங்கள் அப்பா வீடு வாங்கி கொடுப்பான், எங்கள் அப்பா அதை வாங்கி கொடுப்பான், இதை வாங்கி கொடுப்பான்னு கிடையாது. மணவாளன் போய் அந்த மணவாட்டிக்கிட்ட பேசுவான். என்னது, நீ ஒத்துக்கிட்ட நான் என்ன பண்ண போறேன், நான் போய் உனக்காக ஒரு வீட்டை உனக்கு தயார் பண்ண போறேன். எங்கே தயார் பண்ண போறான்? தன் தகப்பன் வீட்டில். சரியா? தகப்பன் வீட்டுக்கு முன்னாலேயோ பின்னாலேயோ சைட்லேயோ அவன் என்ன பண்ணுவான்? ஒரு வீடு கட்டுவான். சரியா? ஒரு வீட்டை கட்டி அந்த வீட்டுக்கு தேவையான சாமான்கள் எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு திரும்பி வந்து மணவாட்டி என்ன பண்ணுவான்? கூட்டிட்டு போவான். புரியுதா? இங்கே நம்ம ஊர் மாதிரி கிடையாது. லோனு வாங்கி பைக்கு வாங்கி கொடுத்துட்டு பைக்கை அவர் எடுத்துட்டு போடுவார். நம்ம என்ன பண்ண மாட்டோம்? பைக்கை நான் வாங்கலையே, ஏன்னா பைக் யார் பேரில் இருக்கும்? மாப்பிள்ளை பேரில் வாங்கி கொடுத்துருப்பாரு. அவர் எடுத்துட்டு எங்கே போயிட்டுருப்பாரு? அவர் விட்டு போட்டுருவாரு. அது போல் நிறைய கதை நடந்துச்சு இல்லையா நம்ம ஊரில் ஒரு சீசனில். அதனால தான் இப்போ இதெல்லாம் பைக் வைக்கிறவங்களாம் உஷாராயிட்டான். ஏன்னா அப்போ அந்த மாப்பிள்ளை வந்து மணவாளன் வந்து இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து மணவாட்டியை ஏற்றுக்கொள்கிறார், சபை என்ற மணவாட்டியை ஏற்றுக்கொள்கிறார்னா அந்த மணவாட்டி மேல என்ன பண்ணணும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளணும். புரியுதா? அப்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளும் போது அவர் என்ன பண்றாரு? ஒரு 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 மாப்பிள்ளை வந்து ஒரு பொண்ணை ஏற்றுக்கிட்டானா அவளுக்காக என்ன பண்ணுவான்? உயிரே கொடுக்க ரெடியா இருப்பான் இல்லையா? உயிரே கொடுக்க ரெடியா இருப்பானா இல்லையா? உண்மையா போய் சொல்லுங்கப்பா. என்னப்பா லவ் பண்றவங்களா உட்காந்துருக்கீங்க, லவ் பண்ணி முடிச்சு கல்யாணம் பண்ணி வெறுத்து போனவங்களா உட்காந்துருக்கீங்க, ஏன்னா எல்லாரும் உட்காந்துருக்கீங்க, யாருமே எதுவும் சொல்ல மாட்டேன்றீங்க. என்ன வேணாலும் செய்வாங்க இல்லையா? அப்ப அந்த மணவாளன் வந்து அந்த மணவாட்டிக்காக என்னத்தை வேணாலும் செய்ய தயாராக இருக்கிறான். சரியா? மணவாளன் மணவாட்டிக்காக எல்லாத்தையும் செய்ய தயாராக இருக்கிறான். அதனால தான் அவன் என்ன பண்றான்? வேற எங்கேயும் போக மாட்டான். அவன் பொண்ணு வீட்டில் தங்கியிருக்க மாட்டான், வீட்டோட மாப்பிள்ளையை தங்கியிருக்க மாட்டான். யூதர்கள் அவன் என்ன பண்ணுவான்? போய் ஒரு வீட்டை கட்டுவான். அந்த வீடு வந்து தன் தகப்பனோட வீடு சார்ந்ததாக இருக்கும். என்ன தனி கொடுத்துன்னு போக மாட்டான், கொடுத்துன்னு தனியாக தான் இருக்கும். ஆனால் பக்கத்துலேயே இருப்பான் பெற்றோர்களுக்காக. ஏன்னா அதுதான் எங்கள் ஆண்டவர் சொல்லுகிறாரு 14வது வருஷத்துல 14வது அதிகாரம் 2வது வருஷத்துல, என் பிதான் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, நாங்கள் போய் உன்னை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. இது பாருங்க, இங்கே இதோட நான் இந்த 10 கன்னிகளை பற்றி யோசித்தேன். நான் 10 கன்னிகளை நாம் எல்லாம் நிறையா பேசியிருக்கோம் இல்லையா? 5 கன்னிகள், புத்தியுள்ள கன்னிகளை பற்றி நாம் என்ன பண்ணுவோம்? வருஷம் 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 அதை பற்றி பேசுவோம். என்ன புத்தியுள்ள கன்னிகள், புத்தி இல்லாத கன்னிகள், என்ன அதை வச்சு ஒரு டாபிக் இங்கே பார்க்கணும். நீங்கள் இது பார்க்கணும். புத்தியுள்ள கன்னிகள் என்ன பண்ணார்கள்? எண்ணெய் வைத்திருந்தார்கள். புத்தியுள்ள கன்னி எது வரைக்கும் போனாங்க? திருமண வீட்டிற்குள்ளாக போனார்கள். திருமண வீட்டுக்குள் பிரவேசித்தால் கதவு அடைக்கப்பட்டது. என்ன அதுக்கப்புறம் அந்த கன்னிகள் என்ன பண்ணாங்க? ரோட்ல நின்னாங்க. சரியா? அப்ப திருமண வீட்டுக்குள்ளாக பிரவேசித்த அந்த கன்னிகைகள் அங்க இருந்தாங்க. திருமணத்தை என்ன பண்ணாங்க? 7 நாள் கொண்டாடினாங்க, 7 நாள் அனுபவித்தாங்க. அந்த 7 நாளுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க? முடிஞ்சு போச்சு திருமணம். யூதர்களுடைய திருமணம் எத்தனை நாள் நடக்கும்? 7 நாள். நம்ம ஊர்ல அந்த காலத்துல கல்யாணம் எத்தனை நாள் நடக்கும்? ஒரு மாதம் நடக்கும், 4 நாள் நடக்கும், 5 நாள் நடக்கும். என்ன வரவனுக்கெல்லாம் என்ன பண்ணுவானுங்க? அண்டா அண்டாவா சோத்தை ஆக்கி போட்டு என்ன பண்ணுவாங்க? மாமா மச்சான் பங்காளி அவன் அவன் எல்லாம் என்ன பண்ணுவாங்க? சாப்பிட்டு போவானுங்க. ஆனால் இந்த கல்யாணத்தில் மட்டும் இந்த மொழி வைக்கும்போது மட்டும் என்ன பண்ணுவாங்க? அடிதடி இல்லையா? நம்ம ஊர்லாம் அது வரைக்கும் எல்லாம் நல்லா சோறு சாப்பிட்ருவாங்க. அந்த கல்யாண விருந்துன்னு வரும்போது என்ன பண்ணும், மொழின்னு வரும்போது நம்ம ஊரில் நம்ம வீட்டுங்களில் பிரச்சனை வரும். ஆனால் இங்கே பாருங்கள், 10 கன்னிகைகள் இருந்தாங்க. அந்த 10 கன்னிகள் 5 கன்னிகள் புத்தி உள்ளவர்களாக இருந்தாங்க. புத்தி இல்லாத 5 உள்ளே போனாங்க. அந்த திருமண சாப்பாட்டை சாப்பிட்டாங்க, திருமண விருந்தை பங்கு கொண்டாங்க. 7 நாள் கழிச்ச பிறகு என்ன போச்சு? முடிஞ்சு போச்சு. ஆனால் அங்கே ஒரு ஸ்பெஷல் காரியம் ஒன்று நடக்குது. மணவாளனும் மணவாட்டி என்ன பண்ணுறாங்க? தங்களுடைய புது கல்யாணத்தை என்ன பண்ணுறாங்க? செலிப்ரேட் பண்ணுறாங்க. புரியுதா? அப்போ இங்க கர்த்தர் இயேசு கிறிஸ்து அப்பத்தையும் ரசத்தையும் எடுத்து யார்கிட்ட கொடுக்குறாரு? தன்னுடைய மணவாட்டிகள்கிட்ட கொடுக்குறாரு. புரியுதா? அங்கிருந்து 12 பேர், அதில் ஒருத்தன் தகுதி இல்லாதவன், மீதி 11 பேரும் தகுதி உள்ளவர்களாக இருந்தாங்க. அதனால தான் நீங்கள் காலத்தில் பவுல் சொல்லும்போது சொல்றாரு, என்ன சொல்றாரு? நீ பாத்திரனாக இந்த விருந்தில நீ பங்கு பெறு, அபாத்திரனாக பங்கு பெற்றால் என்ன பண்ண? சாவுக்குரிய பாவம் ஒண்ணு இருக்குதுன்னு சொல்றாரு. சரியா? அப்ப இந்த மணவாட்டி யாருங்க? இந்த மணவாட்டி ஏசாமி வராரு.
மாப்பிள்ளை வர்றாரு, மாப்பிள்ளை வந்துட்டாரு சொல்றாங்க, அவருக்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். மாப்பிள்ளை வர்றாரு, மணவாளன் வந்து விட்டாரு சொல்றாங்க, மணவாளர் எல்லாரும் போறாங்க. ஆனா இந்த மணவாளனுக்காக இந்த 10 கன்னிகையில எப்போ எவ்வளோ நாள் அது ரெடி ஆகுறாங்க? ஒரு நாள் 2 நாள் தான். ஆனா அந்த மணவாட்டின்ற ஒருத்தருக்கா பார்த்தீங்களா? இந்த மணவாட்டின்னு ஒருத்தருக்கா பார்த்தீங்களா? இந்த சபைன்ற ஒரு மணவாட்டி இருக்கா பார்த்தீங்களா? அவ எப்பல இருந்து தயாராகிறான்? எப்பல இருந்து தயாராகிறா? அந்த திருவிருந்துல அந்த அந்த பாத்திரத்தை வாங்கி அதுல போஜனம் பண்ணதுல இருந்து அவ கமிட்மெண்ட் ஆயிட்டான் இல்லையா? அப்ப அந்த கமிட்மெண்ட் ஆனவ கர்த்தர் இயேசு கிறிஸ்து போயிட்டு திரும்பி வர வரைக்கும் அவ என்ன பண்ணணும்? அவருக்காக காத்திருக்கணும். புரியுதா? அப்ப இந்த 10 கன்னிகை வந்தாங்க, அவங்க செய்ய வேண்டிய செஞ்சாங்க. 5 கன்னிகை ரோட்ல நின்னா அவன் நரகத்துக்கு போற ரோட்ல நின்னாலா எங்க போற ரோட்ல நின்னா அது நம்மளுக்கு தெரியாது. இந்த 5 கன்னிகளை அந்த சந்தோஷத்துல பங்கு பெற்றார்கள். அது முடிஞ்சு போச்சு. ஆனா நிரந்தர நிரந்தர சந்தோஷத்துல பங்கு பெறது யாரு? சபை என்ற மணவாட்டி. அந்த சபை என்ற மணவாட்டியில நீங்களாம் யாரு? நீங்களா ஒரு அவயவங்கள், நீங்களா ஒரு அவயவங்கள் இல்லையா? அப்ப இந்த திருவிருந்துன்றது வந்து கர்த்தர் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக கொடுக்கப்படுற என்னது? நிச்சயதார்த்தம். அடுத்த நாளே அவர் என்ன பண்ணிட்டாரு? உங்களுக்காக உயிரியை கொடுத்துட்டாரு. ரைட்டா தப்பா? நான் சொல்றது புரியுதா? அப்ப இந்த திருவிருந்துன்றது வந்து பாவ மன்னிப்புக்காக மட்டுமல்ல, நீ பளபளன்னு வாழ்றதுக்காக மட்டும் இல்ல, நீ பாவம் இல்லாத வாழ்றதுக்காக மட்டும் இல்ல, நீ வந்து உன்னை பற்றி பெருமையா சொல்லி நான் கிறிஸ்துவன் சொல்றதுக்காக மட்டும் இல்ல, நீ ஜெபத்துல ஈடுபடுறதுக்காக மட்டும் இல்ல, bible வாசிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, இது எல்லாம் முடிச்சுட்டு நீ என்ன பண்ண போற? அந்த மணவாளனுக்காக காத்திருந்து அந்த மணவாளன் வரும்போது அப்பயும் நீ ரெடியா இருக்கணும். சரியா? அப்பப்ப இரு ஆண்டவரே, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன், இரு ஆண்டவரே, நான் போய் மூக்க சிந்திட்டு வரேன், கிடையாது. மணவாளன் வருவதற்காக நீ என்ன பண்ற? நீ 24 மணி நேரமும் என்னைக்கு அவர் அந்த இது கொடுத்தாரோ அந்த ஒரு கப்பை நீ வாங்கி அவருடைய பாத்திரத்தை வாங்கி நீ அதை பானம் பண்ணாயோ அந்த செகண்ட்ல இருந்து நீ யாருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க? மணவாளனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க. அப்ப இந்த திருவிருந்துன்றதுல வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான காரியமா இருக்குது? இந்த சபை என்ற மணவாட்டியை மணவாளனுக்கு நிச்சயம் பண்ணுகிறதா இருக்குது. சரியா? அப்ப நீ இந்த சபை இந்த விருதுல வந்து இன்னைக்கு எவன் வேணா கல்யாண விருதுல போய் சாப்பிட்டு போறான், என்கேஜ்மெண்ட் விருதுல போய் சாப்பிட்டு போறான். ஏன்னா அந்த கல்யாணம் இதெல்லாம் எங்க நடக்குது? மண்டபத்துல நடக்குது. என்ன பொண்ணு வீட்டுக்காரன் மாப்பிள்ளை வீட்டுக்காரன் நினைச்சுக்கிறான், மாப்பிள்ளை வீட்டுக்காரன் பொண்ணு வீட்டுக்காரன் நினைச்சுக்கிறான். இவன் என்ன பண்றான்? போய் நல்லா சாப்பிட்டு வந்துடுறான். ஆனால் இங்கே அந்த கதை நடக்காது. சரியா? கர்த்தர் இயேசு கிறிஸ்துவிட்ட நீ பாத்திரத்தை வாங்கி நீ பானம் பண்ணியானால் அந்த பாத்திரத்தில் நீ பங்கு பெற்றாயானால் நீ அவருடைய மணவாட்டியில ஒரு அங்கமாக இருக்கிறாய். புரியுதா? அப்ப அவர் வரும் வரைக்கும் நீ என்னவா இருக்கணும்? கற்பு கலையாத இருக்கணும். இங்க போய் தேங்காய் உடைச்சிட்டு வரேன், இங்க போய் கற்பூரம் ஏற்றி விட்டு வரேன், இங்க போய் மாலை போட்டு வரேன், இங்க போய் எலுமிச்சை பழத்தை அறுத்து வச்சுட்டு வரேன், இந்த கதைலாம் என்னது கிடையாது. நீ என்னைக்கு அந்த பாத்திரம் பானை அந்த பாத்திரத்தை வாங்கி நீ புசிக்கிறாயோ, ஒருவர் நீ புசிக்கும் போது உன்னை நீ என்ன பண்ற? நீ அவருக்காக ஒப்பு கொடுக்குறாய். சரியா? நீ மறந்துருந்தாக்கா அதை ஞாபகப்படுத்த உனக்கு 2 வாரம் நான் கொடுக்குறேன். பெரிய பெரிய கோயிலாக போனால் ஒரு வாரம் தான் கொடுப்பாங்க. முதல் வாரம் ஒரு மட்டும்தான். என்ன நீ அதை நினச்சிக்கணும் இன்னைக்கு. என்ன நீ அந்த சபை என்ற மனவாட்டியில், நான் இந்த சபைக்கு தான் வர்றதே கிடையாது, இப்போ என்னால் முடியல, அதனால நான் வரேன். நான் அடுத்த வாரத்தில் நான் எங்கே போவேன்? நான் எங்கேயாவது போவேன். நான் இந்த பக்கம் போனால் நல்லூர் இருக்குது, வேப்பூர் இருக்குது, இந்த பக்கம் போனால் virudhachalam இருக்குது, ஏன்னா virudhachalam தாண்டி போனால் நெய்வேலி இருக்குது, இடையில எத்தனை கோயில் இருக்குது, நான் அங்கே போயிடுவேன். நீ எங்கே போனாலும் சரி, அந்த பாத்திரத்தை நீ பானம் பண்ணுறேன்னாக்கா நீ என்ன பண்ணுறவளா இருக்கிற, என்ன பண்ணுகிறவளா இருக்கிறாய்? உன்னை நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மணவாட்டியிட அங்கமாக நீ சேர்த்துக் கொள்கிறாய். சரியா? அப்ப அவர் வரும்போது நீ என்னவா இருக்கணும்? ஆமா, நீ மணவாட்டியா இருந்துகிட்டு, மணவாட்டியின் அங்கமா இருந்துகிட்டு நீ தயாரா இருக்கிறது இருக்க கூடாது, முடியாது. ஏன்னா இப்ப கல்யாணம் பண்றவள என்ன பண்றான்? தினைக்கும் செல்போன், என்ன எழுச்சிட்டியா, ஏன் அதுக்குள்ள எழுச்சிட்ட? இவர் எழுப்பிடுவார் 4 மணிக்கு. ஆனா கேட்குதுன்னா ஏம்மா எழுச்சிட்ட அதுக்குள்ளார, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறதானே. 7 மணி ஆனால் டான்னு திருப்பி கூடுவார். எதுக்கு? சாப்பிட்டியம்மா, செல்ல சாப்பிட்டியா தானே? சாப்பிடலன்னு என்ன பண்றது? நான் சாப்பிடல, நான் வாங்கிட்டு வரட்டேன் உனக்கு, என்ன வேணும் உனக்கு? என்ன அந்த பாசம் அன்பு என்ன இருக்குதா இல்லையா? காணா ஒரு கல்யாணத்துல திராட்சை ரசம் குறைஞ்ச போல ஒரு கல்யாணத்துல வடை குறைஞ்சி போச்சு, என்ன பண்றது? அதை இன்னும் சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கா ஒருத்தி. என்ன அப்ப இங்க பாருங்க, இந்த ஆண்டவர் இந்த பந்தியை உங்களுக்கு ஆயத்தப்படுத்துறாங்க. சீஷர்களுக்கு பந்தியை ஆயத்தப்படுத்தினாரு. ஆனா அந்த சீஷர்களுக்கு அது தெரியல. என்ன? ஏன்னா பஸ்கா பண்டிகையோடு சேர்ந்து வந்தனால அவங்க பஸ்கா பண்டிகைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் போக போக அதை புரிந்து கொண்ட யூதர்கள் இதை வந்து திருவிருந்தை வந்து ஆசரிக்க ஆரம்பித்தாங்க. சரியா? அப்ப இந்த திருவிருந்துன்றது வந்து யாருக்கு யாருக்கு இடையில இருக்கிறது?
ஹலோ சொல்லுங்க. ஆமாம், உனக்கும் ஆண்டவருக்கும் இடையிலான உடன்படிக்கை. ஏன்னா நீ வந்து ஆண்டவருடைய மணவாட்டின்னு ஒரு அங்கமாக இருக்கிற நீ, சரியா? அதனால இன்னைக்கு இங்கே வந்திருக்கவங்க, திருவிருந்தில் ஈடுபடுறவங்க, திருவிருந்து பங்கு பெறுறவங்க, திருவிருந்து எப்படி இப்படி சொல்லிவிட்டானே, நம்ம என்னென்னமோ பண்ணுறோமே, நம்ம பங்கு பெற வேண்டாமா அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துருக்காத. இது வரைக்கும் நீ பாவ மன்னிப்புக்காக மட்டும்தான் நீ நினைச்சிருந்தானாக்கா இந்த திருவிருந்து உன்னை என்ன பண்ணுறதா இருக்கிறது? கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை உன்னோடு இணைக்கிறதா இருக்கு. கர்த்தராக இயேசு கிறிஸ்துவோடு நீ இணைகிறவரா இருக்கிறாய். ஏன்னா அவர் திரும்ப என்ன பண்றவரா இருக்கிறாரு? திரும்பவும் வருகிறவரா இருக்கிறார். சொல்லிட்டு போயிட்டு, பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, நான் போய் உன்னை ப்ரிப்பேர் பண்ண போறேன். ப்ரிப்பேர் பண்ணிட்டு உன்னை வந்து நான் என்ன பண்ண போறேன்? நான் மணவாட்டியின் அங்கமாக நான் சேர்த்து கொண்டு போறேன். மணவாட்டியை நான் கூட்டு போகும்போது, சரியா? நான் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆட்டுக்குட்டியின் கல்யாண விருந்தில் நீ பங்கு பெறுவாய். அப்ப மணவாட்டி எங்க இருக்கா? ஆட்டுக்குட்டி கல்யாண விருந்து ஆட்டுக்குட்டி மட்டுமா இருக்குது? ஆட்டுக்குட்டிக்கான மணவாட்டி எங்க இருக்குது? இந்த உட்காந்துருக்குது. இதுதான் ஆட்டுக்குட்டியோட மணவாட்டியின் அங்கங்கள், சரியா? நீ கால் கொலுசா இருப்பியா, இல்லை மூக்கில் போடுங்க மூக்குத்தியா இருப்பியா, இல்லை என்னவா இருப்பியா, அது எனக்கு தெரியாது, அது உன்னுடையது. ஆனால் அவர் அந்த ஆட்டுக்குட்டியானவர் உன்னை என்னவா இருக்கிறாரு? தன்னுடைய ஆவி, தன்னுடைய ஆத்மா, தன்னுடைய சரீரம் அனைத்தையும் உனக்காக ஒப்பு கொடுத்து உன்னை ஏற்றுக்கொள்கிறவராக இருக்கிறார். நீ யாரா இருந்தாலும், சரியா? அப்ப இந்த திருவிருந்தில் நீ இன்னைக்கு பங்கு பெறும்போது என்னது, என்னத்தை நினைக்கணும்? நீ பாவ மன்னிப்பு மட்டும் நினைக்க கூடாது. ஒரு நாள் நீ என்ன பண்ண போற? என்ன பண்ண போற? ஆமா, புரியுதா? இது போதுமா? என்ன பேசணுமா? போதும், சரி.